அன்புள்ள ஆண்டவரே, காலைதோறும் எழுப்புகிற தேவன் என்று ஏசாயா பக்தன் சொல்வது போல இந்த வாரத்தின் இரண்டாவது நாளின் காலையின் பொழுதை நாங்கள் காண்பதற்கு எங்களை எழுப்பின தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். காலைதோறும் புதியவைகள் என்று சொல்லி இருக்கிறீர். இந்த நாளின் பலத்தை நாங்கள் கண்டுகொள்ள, அந்த பலத்திலே நாங்கள் இந்த நாளை உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்க எங்களை முற்றிலுமாக உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த தயவிற்காக உம்மை ஸ்தோத்தரித்து வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இருப்பதாக மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தர் நம்மை ஒரு விசை இந்த வாரத்தின் இரண்டாவது நாளாகிய திங்கட்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு கிருபை செய்தார். அழைக்கப்பட்ட உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவநாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் தேவ தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 13வது வசனம். அந்த வசனம் சொல்லுகிறது என்னவென்றால், பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எல்லோருமே பாவத்தில் உழன்று திரிகின்ற மனிதர்கள்தான். பாவம் செய்யாத மனிதன் இல்லையே, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த பாவம் செய்த பிள்ளைகள் ஆண்டவருக்கு விரோதமாக செய்கிற பாவங்கள், மனிதனுக்கு விரோதமாக செய்கின்ற பாவங்கள் என்று இரண்டு வகையாக பிரித்து கொள்ளலாம். நாம் சக மனிதர்களுக்கு விரோதமாக செய்கிற பாவங்கள் எது? இன்றைக்கு அதை தியானிப்போம். சக மனிதர்களுக்கு விரோதமாக செய்கிற பாவங்கள் எது என்பதை நாம் நன்கு அறிய வேண்டும். ஒருவர் நமக்கு எதிரடையாக பேசுகிற பேச்சுக்கள் நம்மை சங்கடத்திற்குள் உள்ளாக்கும் என்றால், அவர்களுக்கு பதிலாக நாம் அதே வார்த்தைகளோடு அவர்களை தூஷிக்கவோ அவர்களுக்கு விரோதமாக பேசவோ கூடாது. மற்றும் நாம் மற்றவர்களுக்கு பெரிய தீங்கை இழைத்து அந்த தீங்கு நிமித்தம் இழைக்கப்பட்ட அந்த மனிதர்கள் சங்கடத்திற்குள்ளாகும் போது அந்த தவற்றை, அந்த பாவத்தை நாம் தேவ சமூகத்தில் அறிக்கையிட வேண்டும். தேவ சமூகத்தில் அறிக்கையிடுவதற்கு முன்பு நாம் யாருக்கு விரோதமாக தீங்கு இழைத்தோமோ அல்லது செய்தோமோ அவரிடத்தில் போய் முதலாவது மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் நம்மை மன்னித்து விட்டால் ஆண்டவர் நம்மை மன்னிப்பார். அவர் நம்மை மன்னிக்கவில்லை என்றால் ஆண்டவர் நம்மை மன்னிக்க மாட்டார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு எத்தனையோ மக்கள் தாங்கள் செய்த தவறுகளை மறைத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதை யார் காண்பார், யாருக்கு தெரியும் என்று ஆண்டவர் என்று நினைக்கிறார்கள். ஆனால் வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? மத்தேயு 10:26 அறியப்படாத மறைப்பொருளும் வெளியாக்கப்படாத ரகசியமும் ஒன்றும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த நிலையில் இந்த லோகத்தின் ரகசியங்களை நாம் காப்பாற்றி வைக்க முடியாது, அது எல்லாம் வெளிக்கு வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு தன்னுடைய பாவங்களை மறைத்த இரண்டு பிரபலமான மக்களை நாம் பார்க்கிறோம். என்ன பாவம் என்றால், தாவீது உரியாவின் சங்கதி அவன் எப்படி ஈடுபட்டான்? ஒரு விதவையை அவன் திருமணம் செய்கிறான். ஆனால் அவள் விதவையாய் இருப்பதற்கு முன்பு அவள் குளியலில் அவன் கண்ணோக்கமிட்டு தன்னுடைய மாமிசத்தின் பலவீனத்தை, இச்சையை அவள் மீது காண்பித்து அவளை அழைத்து வரச் சொல்லி அவளோடு உறவு கொள்ளுகிறான். பின்பு அவள் கர்ப்பிணி என்று அறியப்பட்டதற்கு பின்பு அவளுடைய கணவனுக்கு இந்த சங்கதியை அறிவிக்காமல் போர்க்களத்தில் இருந்த கணவனை உரியாவை அழைத்து வந்து, நீ உன் மனைவியோடு ஒப்புரவாகி சந்தோஷமாயிரு என்று சொல்லுகிறான். உரியா நீதியுள்ளவன். அவன் என்னுடைய தேசத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற, சண்டையிட்டு கொண்டிருக்கிற என்னுடைய சக மக்கள் அங்கு போர் செய்து கொண்டிருக்கும் போது நான் மாத்திரம் இங்கு சந்தோஷமாக இருப்பது எப்படி என்று முடியாது என்று சொல்லுகிறார்.
இந்த சம்பவத்தை தாவீது மறைத்து எப்படியாவது இதை நிறைவேற்ற வேண்டும் என்று அவன் மனுஷ சிந்தையில் அவன் ஈடுபட்டபடியால் அவனை மீண்டும் போருக்கு அனுப்பி போரிலே கொல்லும்படி அவனுக்கு கட்டளை பிறப்பிக்கிறார். அன்பு பிள்ளைகளே, கட்டளை பிறப்பித்ததற்கு பின்பு அவன் மரித்து விடுகிறான். இவள் கர்ப்பவதியாகி இவள் பிள்ளை பேறு உண்டாகி இவள் தான் கெட்டுப்போனதை அவள் அறிந்தாலும் யாரால் கெடுக்கப்பட்டோம் என்பதை கெடுத்தவன் அறிய வேண்டும். கெடுத்தவன் யார்? தாவீது. இதை மறைப்பதற்கு ஒரு கர்ப்பிணியை அவன் விவாகம் செய்கிறான். தான் செய்த தவற்றை அவன் மறைத்து ஒரு பெரிய வாழ்க்கை கொடுப்பதாக நினைத்து அவன் அந்த தவற்றை செய்கிறான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீது செய்த இந்த காரியம் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாததாய் இருந்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். பாவங்களை மறைத்து விட்டான், ஆனால் அவன் வாழ்வடையவில்லை. அவன் எந்த நோக்கத்தை அவன் தன் மாமிசத்தில் வரவழைத்து எந்த சிந்தையோடு அவளோடு உறவு கொண்டானோ அந்த உறவின் பலன் அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த கர்ப்பத்தின் கனி அவன் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இச்சிக்கிற ஒவ்வொரு சந்தோஷமும் தேவனை சார்ந்ததாக இருக்கிறதா அல்லது தேவனுக்கு விரோதமாக செயல்படுகிறதா என்பதை யோசிக்க வேண்டும். ஏனென்றால் சங்கீதம் 20வது சங்கீதம் 4வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறார். இது நன்மைக்கா தீமைக்கா என்றால் நன்மைக்கு மட்டுமே. சிலர் நினைக்கிறார்கள், நான் செய்த தீங்கு எனக்கு நிறைவேறிவிட்டது, நான் நினைத்தது நிறைவேறிவிட்டது, இது ஆண்டவர் எனக்கு நிறைவேற்றி கொடுத்தார் என்று சிலர் கருதலாம். இல்லை, அப்படி அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மைக்கு ஏதுவான எந்த ஈவுகளும் பரத்திலிருந்து உண்டாகிறது என்றுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தாவீது பட்ட இந்த அனுபவம் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்து அவன் மீண்டும் தேவனால் கண்டுபிடிக்கப்பட்டு அவன் மறைத்தான். ஆனால் தேவன் அதை வெளிப்படையாக காண்பித்து விட்டார்.
அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவங்களை நாம் எத்தனை பேர் ஆண்டவருக்கு மறைத்து வைத்திருக்கிறோம்? ஆண்டவர் இதை பார்க்க மாட்டார் என்று எத்தனை பேர் எண்ணிக்கொண்டிருக்கிறோம்? சற்று யோசிப்போம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தாவீது செய்த அந்த தவற்றை எத்தனையோ பேர் செய்து கொண்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்களுக்குரிய தண்டனை என்ன என்பதையும் ஆண்டவர் வேதத்தில் சொல்லி இருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தவற்றை நாம் செய்திருக்கிறோமா? அந்த தவற்றை செய்த நாம் அதை மறைத்து ஒளிப்படத்தில் வைத்து வைப்பதில் பிரயோஜனம் இல்லை. அவருக்கு மறைவான காரியம் இந்த லோகத்தில் ஒன்றும் இல்லை, சகலமும் வெளியரங்கமாயும் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருக்கு மறைக்கப்பட்ட காரியம் இந்த லோகத்தில் ஒன்றும் இல்லை. இன்னொரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அனனியா சப்பீராள் என்கின்ற தேவ பிள்ளைகள் தங்கள் காணியாட்சியின் கிரயத்தை தேவனுக்கென்று அர்ப்பணிக்க வேண்டும் என்று அவர்கள்தான் தீர்மானித்தார்கள். தேவன் கேட்கவில்லை. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்ததற்கு அதிகமாக அந்த பங்கு வந்தபடியால் தங்கள் இருதயத்தில் தீர்மானித்தபடி அவர்கள் அந்த ஒரு பங்கை மறைத்து தேவனுக்கு கொடுத்தார்கள். ஆனால் அது யாருக்கும் தெரியாது என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் தேவதாசன் ஆண்டவர் பேதுருவுக்கு அந்த ஞானத்தை கொடுத்து, இவ்வளவுக்குத்தான் விற்றாயா என்று கேட்கிறார். அவன் அப்பொழுதாவது, இல்லை ஆண்டவர், இல்லையே, நான் இன்னும் ஒரு பங்கை மறைத்து வைத்தேன் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் அவன் இவ்வளவுக்குத்தான் விற்றேன் என்று சொல்லுகிறான். அன்பு பிள்ளைகளே, நடந்தது என்ன? சற்று யோசித்து பார்ப்போம். அடுத்து சற்று நேரம் கழித்து தேவ தாசன் அவனுடைய மனைவியினிடத்தில், சப்பீராளிடத்தில் கேட்கிறார். சப்பீராளே, நீ இந்த பங்கினை எவ்வளவுக்குத்தான் விற்றீர்களா என்று கேட்கிறார். அதற்கு அவள், ஆம், இவ்வளவுக்குத்தான் விற்றோம் என்று சொல்லுகிறார்.
அன்பு பிள்ளைகளே, பேதுரு அனனியாவை சபிக்கவில்லை. அனனியா இந்த வார்த்தைகளை கேட்டவே விழுந்து ஜீவனை விட்டான். இவைகளை கேள்விப்பட்ட யாவரும் மிகுந்த பயத்தோடு இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 5:5. இந்த சம்பவத்தில் வாலிபர் எழுந்து அனனியாவை அடக்கம் செய்துவிட்டு வருகிறார்கள். ஏறக்குறைய 3 மணி நேரம் கழித்து அவளுடைய மனைவி வருகிறாள். அவளிடத்தில் பேதுரு தேவ மனுஷன் கேட்கும்போது இவ்வளவுக்குத்தான் விற்றோம் என்று சொல்லுகிறார். கணவனும் மனைவியும் அறிய அவர்கள் இருவரும் ஒருமனப்பட்டு அந்த சம்பவத்தை செய்தார்கள். பேதுரு அவளை பார்த்து, கர்த்தருடைய ஆவியை நீ சோதிக்கிறதுக்கு உன் புருஷன் இடம் கொடுத்தான், நீயும் இடம் கொடுத்தாய். இதோ புருஷன் மரித்து போய்விட்டான். அவனை அடக்கம் பண்ணினவர்கள் வரும் முன்னே நீயும் மரணத்திற்கு ஒப்பு கொடுப்பாய் என்று தேவ மனுஷன் சொல்லுகிறார். கணவன் மரித்து விட்டான் என்று அவளுக்கு தெரியாது. ஒருவேளை அவளுக்கு அந்த செய்தி எட்டியிருந்தால் அவள் உண்மையை சொல்லி இருப்பாள். அன்பு பிள்ளைகளே, கூட்டு களவாணி என்று சொல்லுகிறோமே, அது இதுதான். அவர்கள் ஆண்டவருக்கென்று தங்களை ஒப்புக் கொடுக்கும்படி கொடுப்பதற்கு நியமித்த அந்த தொகையை அவர்கள் முழுமையுமாக கொடுக்காமல் எவ்வளவு நேர்ந்தார்களோ அவ்வளவுதான் அவர்கள் கொடுக்க ஆசைப்பட்டார்கள். ஆனால் விற்றது அதை காட்டிலும் அதிகம் விற்றார்கள். அந்த விற்ற ஒரு பங்கினை மறைத்து வைத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த அனுபவங்களை எப்படி பார்க்கிறோம்? பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனை இரக்கம் பெறுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மார்க்கு 3 அதிகாரம் 28வது வசனம் சொல்லுகிறது, மனுஷர் செய்த சகல பாவங்களும் அவன் தூஷித்த சகல தூஷணங்களும் அவனுக்கு மன்னிக்கப்படும் என்று சொல்லுகிறார். எப்பொழுது மன்னிக்கப்படும்? அறிக்கையிட்டால் தானே. அறிக்கையிடாமல் இருந்தால் எப்படி மன்னிக்கப்படும்?
அன்பு பிள்ளைகளே, இது தேவனுக்கு மறைத்து செய்யப்பட்ட ஒரு பாவம். அது மனிதனுக்கு மறைத்து செய்யப்பட்ட தாவீதின் பாவம். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நம்முடைய வாழ்க்கையின் ஜீவிதம் எந்த அனுபவத்திற்குள்ளாய் நம்மை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உரியாவின் சங்கதி ஒன்று தவிர தாவீது தன் வாழ்நாளில் எந்த பாவமும் செய்யவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே நாம் தேவனுக்குள் வாழ்கிற காலங்கள் எப்படிப்பட்டது என்பதை யோசித்து நாம் மனம் மாறுகிற ஒரு அனுபவத்திலே தேவனுக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம் என்றால் அது மிக சாலச் சிறந்தது. நாம் எல்லோரும் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் தான். நமக்குள் பாவம் உண்டு. பாவம் இல்லாத மனுஷன் இந்த லோகத்தில் யாரும் இல்லை. பாவம் இல்லாத மனுஷன், பாவ சிந்தை இல்லாத மனுஷன் இந்த லோகத்தில் யாரும் இல்லை ஆண்டவரை தவிர. சீஷர்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட அனுபவத்தை மக்கள் பெற்றிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் பாவம் செய்கிற சிந்தையோடு நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறதா? அல்லது குற்றம் செய்து பாவம் செய்து அந்த பாவத்தை மறைத்து வைத்திருக்கிறோமா? வேண்டாம். அதை ஆண்டவர் வெளிக்கு கொண்டு வரும்போது நாம் மிகுந்த சங்கடத்திற்கு உள்ளாவோம். தவறு செய்வது நம்முடைய இயல்பாக இருந்தாலும் சில தவறுகள் மன்னிக்கப்படுகிற, சில தவறுகள் மன்னிக்கப்படாத தவறுகளாக காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். எந்த நிலையிலும் மனுஷீகத்திற்கு விரோதமாக பாவம் செய்தால் அந்த பாவம் செய்யப்பட்ட இருவரும், செய்தவரும் யாருக்கு விளைத்தாரோ அவர்கள் இருவரும் சமரசமாகிக் கொள்ள வேண்டும் முதலாவது. பின்பு தேவனிடத்தில் செல்ல வேண்டும். தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தால் நாம் தேவனிடத்தில் ஒப்புரவாக வேண்டும். அதற்கு மிகுந்த நேரத்தை நாம் செலவிட வேண்டும். ஆண்டவரே, நான் பாவத்தும் செய்துவிட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்வதில் பிரயோஜனம் இல்லை. அந்த ஒப்புரவை நாம் நாட்கள் பல செல்ல அந்த ஒப்புரவிலே நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் எஞ்சிய ஒரு காரணம், ஆண்டவர் அன்றைக்கு சீலோவாம் குளத்திலே, பெதஸ்தா குளத்திலே இருந்த அந்த மகனை பார்த்து 38 ஆண்டுகளாய் அந்த பெதஸ்தா கரையில், குளத்தின் கரையில் படுத்திருந்த அந்த மகனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ பாவம் செய்யாதே, எழுந்து போ என்று சொல்லுகிறார். சற்று நாட்களுக்கு பின்பு அவனை தேவாலயத்தில் பார்க்கும்போது, நீ முற்றிலும் உன்னை நான் சுத்தமாக்கி விட்டேன், மீண்டும் உன் சரீரத்திற்கு பாபம் செய்வதற்கு நீ இடம் கொடாதே, நீ பாபம் செய்யாதே என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை நம்மையும் தொட நாம் பாவம் செய்யாத பிள்ளைகளாக நம்மை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போமா? வாருங்கள், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கேட்ட வார்த்தைகள் எந்த நிலையிலும் நாங்கள் பாவம் செய்யாத ஒரு அனுபவத்தை பெற உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை குணமாக்கும். எங்களுடைய பாவ புண்களிலிருந்து ஆண்டவரே அந்த சீல் வடிந்தேற என் தேவன் கிருபை செய்யும். பிதுக்கப்படாத சீலாக எங்களுடைய பாவத்தை நாங்கள் வைக்காமல் ஆண்டவரே அது மீண்டும் அந்த சீல் கரைந்து போகிற அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை மன்னித்து எங்களை புதுமைப்படுத்தும். மீண்டும் ஒரு விசை ஒரு புது மனிதனாக நாங்கள் உருவாக்க உம்முடைய கரத்தை பற்றிக்கொள்ள எங்களை நீர் பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு கேட்ட இந்த செய்தி நமக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுக்கும். பாவமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கிருபை செய்யும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். நீங்களும் அப்படிப்பட்ட அனுபவத்தோடு தேவனை சார்ந்து வாழுங்கள். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. ஆமென்.